ஹலோ, இப்போது இன்னைக்கு Maavadu போட்டு காட்டலான்னு இருக்கேன். இப்போ சீசன் பாருங்க, இந்த மார்ச் மாதம் நிறைய வந்துடுத்து. கிலோ இரநூத்தம்பது ரூபாங்கிற நல்லா காம்போட வருது. வாங்கிட்டு அந்த கொஞ்சம் காம்பு இந்த அளவுக்கு விட்டுட்டு, இந்த பாருங்க இந்த அளவுக்கு விட்டுட்டு மீதியை கட் பண்ணிடலாம். அவள் காம்போட தான் இலை போட்டு தரா. அப்புறம் இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு ரெண்டு முறை மூணு முறை நல்லா அலம்பிட்டு நல்லா தொடச்சிருங்க. தொடச்சிட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ இருக்குன்னு ஒரு இதில் அளந்துக்கோங்க. ஆக்சுவலாக இது இந்த சைஸில் வாங்கினாலே போதும். இது பாருங்க, இந்த சைஸில் போட்டாலே நல்லா அழகாக சுருங்கிட்டு நல்லா இருக்கும். ஆனால் எனக்கு இன்னைக்கு இந்த மாதிரி தான் அவ்வளோ இவ்வளோ பெருசாக கிடச்சிருக்கு. பட் இது சுருங்கி போன வருஷமும் இப்படி தான் நான் போட்டேன், நல்லா வந்தது. ஆனால் நல்லா தான் இருந்தது. நல்லா சுருங்கிட்டு கொஞ்சம் கைக்கு ஆபட இருந்தது, ரொம்ப குட்டியாக போல. நான் இந்த மாதிரி தான் வாங்கியிருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான சாமான்கள்லாம் சொல்கிறேன் பாருங்க. இந்த ஒரு கிலோ மாவுடா, இதுக்கு இந்த பாருங்க கல் உப்பு தான் போடணும், டேபிள் சால்ட்டு போடக்கூடாது. இந்த கல் உப்பு என்ன பண்ண, ஒரு முக்கால் திட்டத்துக்கு எடுத்து அரைச்சா அது இவ்வளோதான் கிடைச்சது. இதுல ஆறு டம்ளர் இருந்தது. ஏன்னா இது பெருசு பெருசா இருக்கு உங்களுக்கு, அதனால இது ஒரு ஆறு டம்ளர் இருந்தது. அதனால நான் ஒரு முக்கால் டம்ளருக்கு உப்பை எடுத்து அரைச்சி இதை வச்சுட்டு இருக்கேன். இந்த டம்ளர்லயே ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மிளகா பொடி, வெறும் மிளகா பொடி, கட்டை மிளகா பொடி போட்டுக்கணும். அதே கால் டம்ளர் அளவு, கால் டம்ளரை விட கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஒன்றா குறைச்சிக்கோங்க. கடுகு பொடி அதை போட்டுக்கணும். மஞ்சப்பொடி நல்லா ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சோண்டு நான் பெருங்காயம் போடுவேன், துளியூண்டு ஒரு ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயம் போடுவேன். விளக்கெண்ணெய் இதுக்கு விடலாம், நல்லெண்ணெயும் விடலாம், அதனால ஒன்றும் இல்லை. விளக்கெண்ணெய் கிடச்சிருக்க நல்லா விடுறேன். இந்த விளக்கெண்ணெய் வந்து ஏன்னா ஆக்சுவலாக அந்த வடு வந்து மாங்காவே பொதுவாக சூடு, அந்த சூடை தணிக்கிறதுக்காக தான் இந்த விளக்கெண்ணெய் விடுறேன், வேற ஒன்றும் இல்லை. பட் கெடாம இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது ஒரு ப்ரிசர்வேட்டிவ் மாதிரி தானே விளக்கெண்ணெல்லாம். இப்போ இது பாருங்கோ, இது என்ன பண்ண போறேன்னா, நான் இந்த இந்த இதில் கண்டெய்னர்ல தான் போட்டுருக்கேன். இது நிறைய ஜலம் வரும், அப்புறம் மாற்றிடலான் இருக்கேன். ஒரு நாலு நாள் கழிச்சுட்டு வேற பாத்திரத்தில் மாற்றலான் இருக்கேன். ஃபர்ஸ்ட் இதுக்கு இது பாருங்க, இது டேபிள் ஸ்பூன், இதால் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் விளக்கெண்ணெய். அப்புறம் மஞ்சப்பொடி நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுருக்கேன். அப்புறம் இந்த பெருங்காய பொடி கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூனுக்கு போடலாம். நான் போடுவேன், நல்லா இருக்கும் அந்த வாசனையும் சேர்ந்துன்னு. இப்போது இதை அப்படியே ஃபுல்லாக எல்லாத்து மேலேயும் பரவற மாதிரி கலந்துடுறோம். கைப்படாமல் ஈரம் இல்லாமல் இருந்தால் இது கெட்டு போகாது உங்களுக்கு. இப்போ பாருங்க, இந்த உப்பை போட்டுடலாம். ஒரு கால் டம்ளர் திட்டத்துக்கு தான் மிளகா பொடி போட்டிருக்கேன். அப்புறம் கடுகை, வெறும் கடுகை வெயிலில் வச்சுட்டு மிக்சியில் திரிச்சேன். இந்த பாருங்க, கால் டம்ளர் துளி குறைச்சிருக்கேன்.
இந்த மாவுடுவே நீங்கள் வந்து இந்த வெடிப்பு ஏதாவது வெடிச்ச மாதிரி இருக்கிறதெல்லாம் போடக்கூடாது, வெம்பெல்லாம் இருக்கக்கூடாது. அதாவது அழுத்தினாக்க அழுந்தக்கூடாது, கல்லாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறதா போடுவோம். இல்லாட்டா மாவடு வந்து ஸ்பாயில் ஆகிடும். ஒன்று வந்து கெட்டா கூட மறுபடியும் எல்லாம் அழுக ஆரம்பிச்சிடும். அதோட கின்னுன்னு இருக்கணும். காய் வந்து கையில தொட்டா கல்லாட்டமா இருக்கணும். வெம்பல் சொல்லுவாள்ல, அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. இல்லாட்டா அது உப்பு போட்டு பெசரி தொட்டுக்கலாம். உப்பு காரத்தை போட்டு நறுக்கி போட்டு.
மூடி வந்து இப்போ கீழேருந்து எடுத்துன்னு போய் எங்கே வச்சாங்க சாமான்?
அதான் நல்லா நாலா பக்கமும் குலுக்கிட்டு இதை மூடி போட்டு அப்படியே வச்சுடலாம். இதை டெய்லி காலையில் ஒரு முறை, சா சாயந்தரம் ஒரு முறை, விளக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி விளக்கு வச்சு ஊறுகாயெல்லாம் திறக்கக்கூடாது, கெட்டு போயிடும்பால. அந்த மாதிரி பண்ணால் ஒரு நாலு நாள் ஆகும். கொஞ்சம் நல்லா நாளைக்கு அப்புறம் தான் கொஞ்சம் அப்படியே ஜலம் விட ஆரம்பிக்கும். நல்லா குலுக்கி குலுக்கி விட்டாக்க ஒரு வாரம் ஆகும். நல்லா பத்து நாள் ஆனாக்க நல்லா சுருங்கிடும். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, இது ஜலம் விட்டதுக்கப்புறம் உங்களுக்கு. இதை பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு ஆறு மணி போல் நான் அந்த வடுவை போட்டேன். இன்னைக்கு சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய்க்கிழமை காலையில பாருங்க எவ்வளோ ஜலம் விட்டுருக்கு பார்த்தீங்களா, எவ்வளோ ஜலம் விட்டுருக்கு பாருங்க. இன்னும் ரெண்டு நாள் நன்னா விடும். அதுக்குள்ளேயுமே இவ்வளோ சுருங்கி இருக்கு பாருங்க. டெய்லி ரெண்டு வேளையும் நான் நல்லா குளிக்க இது மாதிரி கரண்டிட்டு அப்படி அப்படி பண்ணி பண்ணி விட்டேன். காலையில ஒரு முறை, சாயந்தரம் ஒரு முறை. எவ்வளோ ஜலம் விட்டுன்னு பாருங்க. இந்த ஜலம் இதுல தான் டிஃப்ரென்ஸ். நம்ம அரைச்சி விடுவோம் இல்லையா ஜலம் விட்டு, அது மெத்தட்ல நிறைய தண்ணி வரும். இதுல இந்த பாருங்க கெட்டியா இருக்கும் இந்த தண்ணி, கெட்டியா இருக்கு பாருங்க. இதை நல்லா உப்புமாக்கு, தோசைக்கு, இட்லிக்கு அதுக்கெல்லாம் கூட விட்டுக்கலாம். மோர் சாத்துக்கு தொலியோண்டு பழையது இருந்தா கூட சரி, அதுல சொட்டு ஜலத்தை விட்டுண்டு கலந்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லா இருக்கும். எல்லாரும் இந்த வருஷம் இந்த மாவடு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, ஈஸியாக இருக்கும். அட்ட ஸ்டேஜ் எல்லாத்தையுமே ஒன்றா போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது பாட்டுக்கு ஜலத்தை விட்டுக்கணும், பயப்படானா. ஒரு வாரம் கழிச்சு இன்னும் நல்லா சுருங்கிடும். இது அட்லீஸ்ட் த்ரீ டேஸ் தானே ஆச்சு உங்களுக்கு, அதுக்கே இப்படி விட்டுருக்கு பாருங்க. அப்புறம் இது இந்த ஒரு வாரம் கழிச்சு நல்லா ஊறினதுக்கு அப்புறம் நம்ம டெய்லி நித்தியப்படி தேவைக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு ஜாடியிலையோ இதுலையோ எடுத்து வச்சுன்ட்டு மீதியை வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ள வேணாலும் வச்சுட்டுருக்கோம். என்னைக்காவது தானே சாப்பிட போகிறோம் இல்லையா? இந்த ஒரு வாரம் நல்லா ஆசையாக சாப்பிடுவோம், அதுக்கப்புறம் வேணுங்கிறப்ப தானே போட்டுக்க போகிறோம். அப்போ ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சுட்டேன்னா இது கெடாமல் அது பாட்டுக்கு இருக்கும். எல்லாரும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.